K P T V நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி உங்களுக்காக விட்டல் பாண்டுரங்கனுடைய ஒரு அற்புதமான ஒரு லீலையோட ஒரு கதை. விட்டல் பாண்டுரங்கா அப்படின்னாலே நாம்தேவ் அவர்கள் கூடயே வந்துடுவாங்க. நான் நாம்தேவ் அவர்கள் வந்து நிறைய விட்டலை பற்றி பாடியிருக்காங்க. விட்டல் வந்து அவர் எழுதின கவிதைகளும் சரி சாங்ஸும் சரி மராட்டி சைடில் maharashtra சைடில் ரொம்ப ரொம்ப பாப்புலர். ஆனால் அதே மாதிரி இந்த மகாராஷ்டிரியன் பீப்புள் கிட்ட ஜன்னாபாய் அவங்களும் ரொம்ப பாப்புலர். எப்படி மீராபாய் அந்த பக்கம் வந்து ராஜஸ்தான் சைடில் ரொம்ப பாப்புலரோ அதே மாதிரி maharashtra சைடில் ஜன்னாபாய். இந்த ஜன்னாபாய் வந்து ஒரு அஞ்சு வயசாக இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா வந்து விட்டல் ருக்மணியை பார்க்கறதுக்காக பாண்டுரங்கா கோயிலுக்கு வராங்க. இது நடந்தது மிக மிக நிறைய செஞ்சுரி, டுவெல்த் செஞ்சுரின்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் அவங்க வந்தபோது இந்த குழந்தை அந்த கோயிலை பார்த்துட்டு அந்த கோயிலேருந்து திரும்பி அவங்க அப்பாவோட போக மாட்டேங்குது. இல்லை, இதுதான் என் வீடு, நான் வரவே மாட்டேன்ட்டு உக்காந்து ஒரே அழுது அடம் பிடிக்க அவங்க அப்பாவுக்கும் வந்து அம்மா இல்லாததுனால இந்த குழந்தை இப்படி ஒரேடியாக வட்டாரம் பிடிச்சிட்டு கோயிலை விட்டு வரமாட்டேன்னு சொன்ன உடனே சரிப்போ அப்படின்னு விட்டுட்டு கிளம்பி போயிடுறாரு. இந்த குழந்தை அந்த கோயில்லையே, அதாவது கோயிலை கொடுக்குற சாப்பாடு, கோயிலை பெருக்கிறது, கோயிலை வந்து துடைக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த கோயில்லையே வளருது. ராத்திரி கோயிலை பூட்டும் போது கோயில் வாசல்லையே படுத்துக்குமா. அப்படி இருக்கும்போது தான் நாமதேவர் நாமதேவர் ஆக்சுவலாக ஜன்னாபாயை விட கொஞ்சம் வயதில் சின்னவர் இருந்தாலும் நாம்தேவருடைய அப்பாவுக்கு இந்த குழந்தைய ரொம்ப பிடிச்சி போகுது. அவர் இந்த கோயிலுக்கு ரெகுலராக வரதுனால அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதை பாருமா, நீ வந்து இவ்வளோ பக்தியோடு இருக்க, அதனால் நீ எங்கள் வீட்டில் தங்கிக்கோ, உனக்கு பிடிச்சப்பெல்லாம் அந்த கோயிலுக்கு வந்துடு. அப்போல்லாம் அக்ரஹாரம்னு இருக்கும் இல்லையா, கோயில் பக்கத்துலேயே வீடு. ஸோ இந்த பொண்ணுக்கும் கோயில் ரொம்ப தூரத்தில் இல்லை, நம்ம இந்த திண்ணையில் உட்காந்தா கோயில் தெரியுதுன்ன உடனே ஒத்துக்கிறான். ஒத்துக்கிட்டோன்னா நாம்தேவ் அவர்களுடைய அப்பா வீட்டில் தான் இந்த குழந்தை வளருது. வளரும் போதே நாம்தேவ் அவர்கள் இந்த குழந்தைக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. ஏன்னா நாம்தேவுங்கிறவர் வந்து சாட்சாத் வியாச பகவான் மாதிரி, எப்படி வியாச பகவான் விஷ்ணுவே வியாசராக வந்தாரோ அந்த மாதிரி தான் நாம்தேவியும் அங்கே சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கடவுள் ஒவ்வொரு தடவையும் தன்னுடைய பக்தி லீலைகளையும் சரி தன்னுடைய பக்தியும் பரப்பணும்னு நினைக்கும் போது அவருடைய சார்பாக அவருடைய உருவில் ஒருத்தர் இங்கே வந்து கண்டிப்பாக பிறப்பாங்க. எல்லாமே வைகுண்டத்துலேருந்து இங்கே வரக்கூடிய ஆட்கள் தான். அது ஸ்ரீ ராமானுஜராக இருந்தாலும் சரி, நாரத மகானாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு காலகட்டத்தில் வந்து பறந்து நல்ல அந்த கொள்கைகளை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டு திரும்பி போயிடுவாங்க. அப்படி தான் நாம்தேவ் அவர்களும் மிக சிறந்த பக்தராக இருந்தார். அவர் நிறைய பாட்டு எழுதியிருக்காரு. ஆனால் முந்நூறு பாட்டுக்கு மேலே, அதாவது கவிதைகள்னு சொல்லுவாங்க, ஜன்னாபாயை எழுதுகிறாங்க. அவங்க பல பாடல்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு ஜென்மங்கிறது இருக்கக்கூடாது, அப்படி நான் மறுபடியும் பிறந்தேன்னா விட்டலா அப்படிங்கிறது என்னுடைய நாக்கில் எப்போவுமே இருக்கணும். விட்டல் விட்டல்னு என்னுடைய ஹிருதய துடிப்பு விட்டலுக்காக துடிச்சுக்கிட்டே இருக்கணும். நாம்தேவ் எங்கே இருக்காரோ அவருக்கு வீட்டில் தான் நான் இருக்கணும். நாம்தேவ் எங்கே பிறந்து வளர்றாரோ அவர் கூடவே நான் இருக்கணும். விட்டலையும் நாம்தேவரையும் என்கிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்கன்னு சொல்லி விட்டல்கிட்ட கெஞ்சிக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த பாடல்லாம் அப்படி தான் அவங்க அழுது அழுது உருகி உருகி பாடுவாங்களாம். ஒரு முறை என்ன ஆகுதுன்னா, ஒரு பெரிய ராஜா வந்து அந்த கோயிலுக்கு வராரு. வந்தவருக்கு ஜனாபாயை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போகுது. சரி, இவளை கொண்டு போய் நம்ம அரண்மனையில் வச்சுக்கலாம், எவ்வளோ தாதிகள் அங்கே இருக்காங்க, அந்த மாதிரி இவளையும் நம்ம கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு அவர் நினைக்கும் பொழுது இவ போகவே மாட்டேங்கிறா. அப்போ இவ வந்து பருவம் எய்துன ஒரு மங்கை. அவளை வந்து ராஜா வந்து நினச்சாருன்னா உடனே அங்கிறது தூக்கிட்டு போக முடியும். ஸோ அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, ஏற்றுங்களா வண்டியில் அப்படின்னு சொல்லிட்டார். ஜன்னாபாயை அந்த காவலாளிகள் கட்டி தூக்கிட்டு போகலான்னு பக்கத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நெருப்பு வந்துடுது. உடனே ராஜாக்கே வந்து ஆச்சரியமாயிடுது. ஓஹோ, இவளுக்கு சித்து வேலையெல்லாம் தெரியும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு வம்பு அப்படின்னு கிளம்புறாருன்னா, கிளம்பும்போது அவருக்கு என்ன இருந்தாலும் கொஞ்சம் அவமானம். அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, போகும்போது தர்மகர்த்தாக்கு அந்த பொண்ணுக்கு நிறைய வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ அன்னையிலேருந்து ஜன்னாபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேலை கொடுப்பாங்க அந்த கோயிலில். ஆயிரம் விரட்டி தட்டி எடுத்துகிட்டு வா, அஞ்சு மூட்டை அரிசியை கொடுத்து அந்த உரல் அதை போய் ஆட்டிட்டு வா அப்படின்வாங்க. இப்போ நைட்டெல்லாம் அவள் உட்காந்து பின்னாடி பின்பக்கம் அந்த சமையல் ரூமில் வந்து அந்த உரலை ஆட்டும்போது கூடவே விட்டலும் உட்காந்து அதை அப்படியே வந்து அவ கூட உட்காந்து அவரும் உரலை ஆட்டுவாராம். அப்படி விட்டலும் ஜன்னாபாயும் சிரித்து சிரித்து நண்பர்கள் மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். கேட்கவே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்களேன். ரெண்டாவது, Janabai மேலே ஒரு தடவை ரொம்ப பொறாமையாயிடுது பக்கத்து வீட்டுக்காரிக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவளுக்கு தான் டெய்லி ஆயிரம் விரட்டி தட்டணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போட்டிருக்காங்க இல்லையா, பாவம் இவங்க வந்து தட்டுவாங்க. தட்டும்போது எப்படின்னா விட்டல் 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 சொல்லிக்கிட்டே வந்து வரட்டியெல்லாம் தட்டுவாங்களாம். இவன் வந்து என்ன பண்ணுறா, ஒரு முந்நூறு விரட்டி எடுத்து ஒழிச்சு வச்சுக்கிறான். ஒழிச்சு வச்ச உடனே ஜன்னாபாய்க்கு நல்லா தெரிஞ்சு போகுது, நான் இவ்வளோ தட்டி வச்சுட்டு போனேன், ஸோ பக்கத்து வீட்டுக்காரி தான் எடுத்துருக்கணும்னு சொல்லிட்டு உடனே வாசலில் சத்தம் போட்டு பெரிய கலாட்டா பண்ணுறாங்க. என் விரட்டியை வந்து இந்த தெருவில் இருக்க யாரோ எடுத்துட்டாங்க, அதனால் எல்லாரும் அவங்க விரட்டி கொண்டு வந்து இங்கே வைங்க, என் விரட்டி எதுன்னு நான் கண்டுபிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், ஊரே அந்த கிராமமே அங்கே வந்துடுது. அது எப்படி எல்லா விரட்டியும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது, இவ விரட்டி இவ எப்படி கண்டுபிடிப்பா அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. வாங்கடி போய் பார்க்கலாம், அது என்னடி அது, அவள் விரட்டி மட்டும் இப்படி புதுசாக தட்ட போகிறா, எல்லாரும் விரட்டி ஒரே மாதிரி தானே இருக்கணும்னா அங்கே போனோன்னே எல்லார் விரட்டியும் வைக்கிறாங்க. வச்ச உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பாருங்க நான் விரட்டியை உடச்சி உடச்சி வைப்பேன், அதுக்காக யாரும் என்கிட்ட தகராறு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த திருடி யாருன்னு நான் கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன், அதனால் நீங்கள் எல்லாருமே என் கூட ஒத்துழைக்கணும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நான் விட்டலை எவ்வளோ நேசிக்கிறேன்னு, என் விட்டல் சத்தியமாக என்னுடைய முந்நூறு வரட்டையை இங்கே யாரோ திருடிட்டாங்க, நான் அதை கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னோடனே எல்லாருக்குமே கொஞ்சம் மனசு இழகுது. பாவம் இந்த பொண்ணு தாய் தகப்பன் இல்லாத பொண்ணு, அந்த தான் உண்டு தான் வேலை உண்டு. அவள் எப்போவுமே வந்து நாம்தேவருக்கு வந்து எல்லா வேலையும் பார்ப்பா, அந்த வீட்டில் இருக்க வேலையை பார்ப்பா, அப்புறம் கோயில். இதை தவிர அவங்க வந்து வம்பு பேசி கூட யாருமே பார்த்ததில்ல.
எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. அவன் என்ன பண்ணுறான்னா ஒவ்வொரு விரட்டியாக உடைக்கிறான். அப்படி உடைக்கும் போது எல்லாமே சைலண்ட்டாக இருக்குது, அந்த டபக்குங்கிற சவுண்டை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஆனால் Janabai அவங்க தட்டின விரட்டி எடுத்து அப்படி அப்படி உடைச்சோன்னே விட்டல் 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 அப்படின்னு சவுண்டு வருது. எதனால் அப்படி சவுண்டு வருதுன்னா, அவங்க அந்த விரட்டியை தட்டும்போது கூட விட்டல் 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 தான் சொல்லி சொல்லி அவங்க தட்டுறாங்க. ஸோ அந்த முந்நூறு விரட்டி யார் திருடினாங்களோ அந்த வீட்டுடைய வாசலில் அவங்க ஒவ்வொரு விரட்டையும் எடுத்து வி அப்படி அப்படி திருப்பினாங்கன்னா அது விட்டல் விட்டல்னு உள்ளதை சவுண்டு வந்தோடனே எல்லாருக்குமே வந்து Janabai எந்த அளவுக்கு விட்டல் மேலே உயிரை வச்சிருக்கான்னு தெரிஞ்சு அந்த பொம்பளையும் பிடிச்சி நல்லா திட்டுறாங்க. இன்னிலேருந்து யாருமே வந்து அவளை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அங்கே இருக்கிற லேடிஸ் எல்லாரும் ஒன்று சேர்ந்து, ஜனா நீ கவலைப்படாதடா, உனக்கு நாங்கள் இருக்கோம், இனிமேல் உன்னை யாரும் உபத்திரவம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. இப்படி வந்து பக்தர்களை பற்றி பேசும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப வந்து அந்த ஒரு காலகட்டத்துக்கே நான் வந்து அங்கே போயிடுறேன். ஏன்னா நம்ம விட்டல் கோயிலுக்கு போனால் தான் தெரியும் Janabai வந்து எப்படியெல்லாம் அங்கே வாழ்ந்தாங்க, எப்படியெல்லாம் அவங்க பாடினாங்க, எப்படியெல்லாம் உருகி இருக்காங்கன்னு அவங்க நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே விட்டல் பாண்டுரங்கன் கோயிலில் எனக்கு கிடைச்ச அந்த அற்புதமான தரிசனத்தையும் மறக்கவே முடியாது. ஸோ அதை பற்றி ஏற்கனவே ஒரு எபிசோடில் நான் பேசியிருக்கேன், அங்கே போய் பார்த்துக்கங்க. எப்படி ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் அப்படியே பகவான்கிட்ட நேராக போய் ஐக்கியமாகறாங்களோ அதே மாதிரி எல்லாரும் பார்க்க பார்க்க Janabai அவர்களும் அப்படியே விட்டலோட போய் ஐக்கியமாயிடுறாங்க. பா, எப்பேற்பட்ட ஒரு பிறவி, எப்பேற்பட்ட ஒரு பக்தி. அந்த பக்தி இந்த மாதிரியான கதைகளெல்லாம் கேட்கும்போது தான் எனக்கே நான் இன்னும் எவ்வளோ வந்து பக்தி பண்ணணும், இன்னும் அந்த பக்திங்கிற கடலில் நான் எங்கேயோ ஒரு ஓரத்தில் ஒரு துரும்பாக இருக்கேனே அப்படின்னு எனக்கு நல்ல தெளிவாக புரியும். என்னையோ இந்த கதையை உங்களோட ஷேர் பண்ணிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் ஒரு நல்ல கதையோடு உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Love you all, take care.